ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் தனக்கு தன்னுடைய அன்பர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள் கொடுத்த அந்த தொகையை, ஒரு லட்சம் ரூபா தொகையை வைத்துக்கொண்டு தமிழன்னைக்கான கோவிலை கட்டியவர். கம்பனை தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சென்றவர். எப்பேற்பட்ட காலத்தில், எந்த காலம், குறிப்பாக நாத்திகம் பேசி ராமாயணத்தை, ராமனை இழிவுபடுத்திய காலகட்டத்தில் ராமனுடைய அந்த காவியத்தை, கம்பனுடைய தமிழை உலகறிய செய்தவர், குறிப்பாக தமிழகம் அறிய செய்தவர் கம்பன் அடிப்பொடி திரு சா கணேசன் அவர்கள். சுதந்திர போராட்ட காலத்தில் அவர் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் தலைமறைமாக இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அம்பை போல செயல்பட்டு எல்லா இடங்களிலும் உணர்ச்சி பெருக்காட்டினால இவரை தேடுகின்ற பிரிட்டிஷ் காவல்துறை இவருடைய சொத்தை, வீட்டை சூறையாடுகிறது. அன்றைய மதிப்பில் மூணு லட்சம் ரூபா மதிப்புள்ள அந்த வீட்டை சூறையாடி விடுகிறது. தன்கிட்ட இருந்த ஐ ஐந்தாயிரம் புத்தகங்களை காப்பாற்றி கொண்டு சொத்தை விட்டு விட்டு தமிழுக்காக தன்னையே கொடுத்தவர் திரு சா கணேசன் அவர்கள். ராஜாஜியை தன்னுடைய அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டு அவருடைய சுதந்திரா கட்சியினுடைய சட்டப்பேரவை போட்டியிட்டு சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர். இன்றைக்கு கம்பனை தமிழகம் முழுக்க பல இடங்களில் கம்பன் கழகம் வைத்து நிறுவப்பட்டு கம்பனுடைய புகழானது பரப்பப்படுகிறது, ராமாயணத்தினுடைய புகழானது பரப்பப்படுகிறது. காரணம், அதுக்கு அடிப்படையாக இருந்தவர் கம்பன் அடிப்பொடி சா கணேசன் அவர்கள். அவருடைய பிறந்த தினம் ஜூன் ஆறாம் தேதி. வணக்கம்.